சுக்கு மல்லி காஃபி செய்யறதுக்கு சரியான மூலிகைகள், எந்தெந்த மூலிகைகள் எந்த அளவு எடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல சுக்கு மல்லி காஃபி, இது பேர்லேயே இருக்கு பாருங்க, மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய தனியா விதைகள், சுக்கு, இது ரெண்டுமே முக்கியமான மூலிகைகள் இல்லையா? ஸோ இப்போ தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொத்தமல்லி விதைகள் நமக்கு 100 கிராம் தேவைப்படும். ஸோ 100 கிராம் தனியா விதைகள் எடுத்துக்கோங்க. இந்த தனியா விதைகள் நல்ல ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடியது. ஸோ உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கரையும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணலாம். ஸோ கட்டை வந்து கிளியர் பண்ணணும், உங்களோட டைஜஷன் ட்ராக் வந்து கிளியர் ஆகணும்னா உங்களுக்கு தனியா விதைகள் முக்கியமாக இது வந்து நம்மளுடைய சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு தனியா விதைகள் பயன்படுதுங்க. அதுக்கு அடுத்ததாக சுக்கு 25 கிராம் சுக்கு எடுத்துக்கணும். சுக்கு மேல்தோல் எல்லாமே எடுத்துட்டு இதை நம்ம 25 கிராம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே 10 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு 10 கிராம், சிற்றரத்தை 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், திப்பிலி 10 கிராம், வாய்விடங்கம் 10 கிராம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. வாய்ந்த அளவுப்படி இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும்னா இதே அளவு மூலிகைகளை 2 மடங்காக நீங்கள் எடுத்துக்கலாங்க. 2 மடங்காக எடுத்துட்டு எல்லாமே என்ன பண்ண போகிறோம்னா லேசாக நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ லேசாக வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த பொடி தான் நம்ம சுக்கு மல்லி காஃபியாக குடிக்க போகிறோம். அவ்வளோ நல்லது.